Vallalar சுவாமிகள் அருளிச் செய்த வடிவுடையம்மன் மாணிக்க மாலை பாடல்கள் 41 முதல் 45 வரை. போற்றிடுவோர் தம் பிழையாயிரமும் பொறுத்தருள் செய் வீற்றொளிர் ஞான விளக்கே மரகதமென் கரும்பே ஏற்றொளிர் ஒற்றி இடத்தார் இடத்தில் இலங்கும் உயர் மாற்றொளிரும் பசும் பொன்னே வடிவுடை மாணிக்கமே. ஆசை உள்ளார் அயன் மாலாதி தேவர்கள் யாரும் நின்றாள் பூசையுள்ளார் எனில் எங்கே உலகர் செய் பூசை கொள்வார் தேசையுள்ளார் ஒற்றியூருடையார் இடஞ்சேர்மையிலே மாசையுள்ளார் புகழ்மானே வடிவுடை மாணிக்கமே. அண்டாரை வென்றுலகாண்டு மெய்ஞானம் அடைந்து விண்ணில் பண்டாரை சூழ்மதி போலிருப்போர்கள் நின் பத்தர் பதம் கண்டாரை கண்டவர் அன்றோ திருவொற்றிக் கண்ணுதல் சேர் பண்டாரை வேலன்ன மானே வடிவுடை மாணிக்கமே. அடியார் தோழின் அடிப்பொடிதான் சற்றணிய பெற்ற முடியால் அடிக்குப் பெருமை பெற்றார் அம்முகுந்தன் சந்தக்கடியார் மலரயன் முன்னோர் தென் ஒற்றிக் கடவுட்செம்பால் வடியாக்கருணைக் கடலே வடிவுடை மாணிக்கமே. ஓவாதயன் முதலோர் முடிகோடி உழந்து படில் ஆவா அனிச்சம் பொறாமலர் சிற்றடி ஆற்றும் கொலோ காவாய் இமயப் பொற்பாவாய் அருளொற்றிக் காமர்வல்லி வா வா எனும் அன்பர் வாழ்வே வடிவுடை மாணிக்கமே.